வாத வேண்டியாட்வா பாடமா எந்த அளவுக்கு இருக்கிறோம் தெரியுமா அல்லாஹ் என்று சொல்லி வாப்பாவை பார்த்து லாஸ்ட சொல்ல போறோம் காலையில் போய் மாலையில் வந்து என்ன வேணும் என் மகளுக்கென்று உம்மாவுக்கு ஒரு முறை கேட்பாரு அவர் பர்ஸ்சில் உள்ள எல்லாத்தையும் உங்களுக்கு செலவளித்தாரு அதிகமா உங்களோட அரவணைத்து பேசாவிட்டாலும் ராத்திரி ராத்திரி என் மகள் என்ன செய்கிறா என் மகனுக்கு என்ன வேணும் என்று அந்த உணர்வோட கேட்குற அந்த தகப்பனுடைய கடைசி பயணம் அல்லாஹு மகஃபூர்ல ஹூ யா அல்லாவுடைய பாவத்தையும் மன்னித்து விடு ஒரஹம் ஹூ யா எல்லாம் அவருக்கு அருள் புரிந்து விடு வா ஃபிஹி